லேட்டியலா தெரு முத்தத்துல தானே விளையாடணும்னு சொன்னீங்க, பிறகு இங்கே எதுக்கிட்டு வந்திய? பிந்து, அங்கே வண்டி எல்லாம் சும்மா சும்மா போயிட்டே இருக்கும்ல, நம்ம ஒதுங்கி ஒதுங்கி நிற்கணும். அதனால தான் சரி அங்கே எதுக்கு டிஸ்டர்ப் எல்லாம் இருக்கும், அதனால தான். ரெனிஸ், அத்தை நாங்கள் வந்தோம்னு சொல்லி ஒன்று அனுப்பி விட்டாங்களோ விளையாட போன்னு.
நீங்கள் எப்போ மட்டும் வந்தியா? எங்கள் வீட்டுக்கு வந்தியாளா? அப்படியா? அம்மா ஒன்றுமே சொல்லலை.
அப்ப எப்படி இப்போ கரெக்டா விளையாட வந்திருக்கா?
லேட்டி, நான் பார்த்தேன் என்னடா இந்த பிள்ளைகள தெருமுத்தத்துக்கு போகாமல் வேற எங்கேயோ போவேன்னு சொல்லி அதனால தான் வந்தேன்.
அப்போ அத்தைக்கு தெரியாமலே வந்துட்டியால. லேய்
லேட்டி, எங்கள் அப்பா ஆறு மணிக்கு தான் வருவாவ. இப்போ மணி நாலு தானே ஆவு, அதுக்குள்ளே போயிடலாம். எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அதனால எங்கள் அம்மா என்ன தேட மாட்டாவ. ஆனால் எங்கள் அப்பா வர்றதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போகணும்.
லேய், அப்போ அவங்க அம்மா விட மாட்டேன்ல சொன்னாவ. அது மாமா வந்தா கொன்னு விடுவாவ, அதனால வேண்டாம் பிள்ளே அப்படி சொன்னாவ.
அப்படியா சொன்னாவ? நான் இப்போ எம்மா வெளியே சும்மா போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். விளையாட வந்தது ஒன்றும் தெரியாது, சொல்லி எடுத்து விடாத.
எக்கா என்னக்கா சும்மா நீங்களே பேசிட்டு இருக்கிறிய, விளையாட தானே வந்தோம், அப்புறம் இதுலயே ஆறு மணி ஆயிரும், அந்த அண்ணன் அப்படியே போக வேண்டியதுதான். சீலா நல்லா பேச ஆரம்பிச்சுட்டாடி. சரி ஓகே, இப்போ என்ன விளையாடலாம்? தண்ணி கூட எடுத்து விளையாடுவோமா இன்னொரு தடவை? ஏக்கா போங்கக்கா, என்னையே பிடிச்சிட்டு இருப்பிய நீங்க. வேற விளையாட்டு விளையாடுவோங்க்கா. அது காலையில விளையாடியாச்சுல, நல்லா தான் இருந்து, இப்போ வேற விளையாடுவோம்.
லேட்டி, அப்போ பாட்டுக்கு பாட்டு விளையாடுவோமா? வித்தியாசமாக விளையாடுவோமா?
என்னது வித்தியாசமா?
இப்போ ஒரு எழுத்து சொன்னால் அந்த எழுத்துலேயே எவ்வளோ பாட்டு பாட முடியும், நிற்காம கண்டினியூவாக எவ்வளோ பாட்டு பாட முடியும் அப்படிங்கிற மாதிரி விளையாடுவோமா? சூப்பராக இருக்கும்.
எக்கா அந்த அண்ணன் சொல்ற மாதிரியே விளையாடுவோம்க்கா, சூப்பரா இருக்கும் போலக்கா. சரி சரி, எல்லாருக்கும் ஓகேனா ஓகே தான், எனக்கு ஓகே. ஓகே சாமி, அப்போ அதையே விளையாடுவோம். ம் சரி பிந்து. ஓகே, அப்போ நாங்கள் மூணு பேரும் நீங்கள் மூணு பேரும், சரியா? அதாவது நான், பிந்து, சீலா மூணு பேரும் ஒரு டீம், சமியும் ஜெசிகாவும் ரெனிஸும் ஒரு டீம். ஓகேவா? ஓகே
ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா?
எழுத்து சொல்லல.
இல்லாட்டி என்ன எழுத்து சொல்லலாம் அவங்களுக்கு?
ஊ சொல்லுவோமால.
ஓகே, உங்களுக்கு ஊ.
உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு, உச்சி வகுந்தெடுத்து சுக்கிலி. எம்மா ஒழுங்கா பாடணும், சும்மா அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, சரியா?
லெட்டி ரொம்ப இது பண்ணாத சரியா? மொத வார்த்தை இது நல்லா ராகம் கரெக்டா தானே பாடி இருக்கு, பிறகு என்ன?
எம்மா உங்கள்கிட்ட சண்டை போட்டு நிலைக்கு நிற்க முடியாது, பாடுங்க எதையாது.
ரெண்டு பாட்டு பாடியிருக்கோம்னா நீ இடையில எதுக்கு குழப்பா? உசிலம்பட்டி பெண் கொட்டி முத்து பேச்சு
உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே,
உலகம் பிறந்தது எனக்காக.
உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என் உள் நெஞ்சு சொல்கின்றதே.
ஆமாட்டி சொல்லம் சொல்லம், வா அம்மாட்ட வா.
பாட்டி எந்தால
ஏட்டி நேரம் ஆயிட்டு இருக்கட்டி, ஏதாவது பாட்டு பாடுங்கட்டி, வேற ஒண்ணுமே தெரியலையா? எக்கா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பாடிட்டேனே. One two three four five six seven eight nine ten. நீங்க அடுத்து எங்களுக்கு சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன எழுத்து சொல்லலாம்?
எக்கா அவியலுக்கு ஓ சொல்லுவோமா? அவிய ஊ சொன்னாவல நம்ம ஓ சொல்லுவோமா? ம் சரி சொல்லுவோம்.
ஏம்மா உங்களுக்கு ஓ.
ஓவா ரெட்டி, தெரிஞ்சதை டக்கு டக்குன்னு பாடுங்க டி.
ஒன்றா ரெண்டாசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா?
உனக்கு போதாது, கண்டிப்பா போதாது.
இல்லாட்டி சும்மா இருந்துக்க பத்துக்க.
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி.
ஒல்லி குச்சி உடம்பு காரி ஒட்டிக்கிட்டா ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன?
காதல் காதல் அம்மா அண்ணா விளக்கு மாறி எடுத்துட்டு வாராவே.
இல்லாட்டி மக்கி சும்மா இருக்க மாட்டியா? நீ சும்மா அவளை நோண்டிக்கிட்டு தான் இருப்பியோ? அவளுக்கு நேரம் போகணும்ல, அதனால அப்படி பண்ணி பழகிட்டாளுவ. இங்கேயும் வந்து அதையே செய்வாளுவ.
ரெட்டி பாட்டை பாட சொன்னா எது கட்டி மல்லு கட்டிட்டு தெரியறியா? இப்ப பாரு, ஒரு பாட்டு நம்ம பாடலை, அவ்வளோ பாடின அளவுக்கு கூட நம்ம பாடலை.
ஏக்கா நம்ம எண்ணிடுவோமா? அவைய பாடாம தானே இருக்காவ.
One two three four five six seven eight nine ten.
அடுத்து எங்களுக்கு சொல்லுங்க, என்ன எழுத்து? உங்களுக்கு கா.
லெட்டி எதுக்கு இப்ப ஈஸியான எழுத்தா சொன்னா காலை பாட்டே இல்லாத மாதிரி சொல்லுதா நீ? லூசு.
ரெனிஸ் சொன்னது சொன்னதுதான்.
சரி சரி ரெனிஸ் இருக்கட்டு, நீ சும்மா இரு, இருக்கட்டும், ஒன்றும் இல்லை. அவ சொல்லியாச்சு, சரி இருக்கட்டு. கருப்பு நிலா நீதான் கலங்குவதே. கெட்டி பிந்து, அந்த பாட்டை ஒன்றை பார்த்துதான் யாராவது பாடணும். இருக்கட்டு இருக்கட்டு. கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இது கௌரவ பிரசாதம், இதுவே எனக்கு போதும்.
கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை.
கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவ கண்ணீரண்டோ என்ன மயக்கம் தௌசண்ட் வோல்ட் பவரு.
கவலைப்படாதே சகோதரா, உங்க அம்மா கருமாரி காத்திருப்பா, காதல தான் சேர்த்து வைப்பா. கவலைப்படாதே சகோதரா.
மகி, உனக்கு பாட்டு எல்லாம் விளக்க மாதிரி தான் இன்னைக்கு.
ரெண்டு பேருக்கும் தானே, இருக்கட்டும் இருக்கட்டும் போப்பா.
இல்லாட்டி சும்மா இருங்கட்டி, சும்மா போட்டுக்கிட்டு. கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி.
கதை சொல்ல போறேன், விடு கதை சொல்ல போறேன்.
கதை சொல்ல போறேன், விடு கதை சொல்ல போறேன், என் விடுகதைக்கு விடைய சொன்னா.
கரெக்டா மூணு பேரும் ஒரே பாட்டு எப்படி பாடணும் பத்தியா?
லேட்டி, ஒரே பாட்டை மூணு பேரும் பாடுனா ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் வேற வேற பாட்டை ஒரே டைம்ல பாடுனீங்களோ மைனஸ் தான் சொல்லிட்டேன்.
எக்கா நல்ல வேலை பத்தியெல்லாம் வேற ஏதாவது பாட்டு பாடியிருந்தா. ஆமாட்டி, அது எப்படிதான் ஒரே நேரம் அப்படி வந்துச்சோ பத்தியா?
One two three four five
Six seven eight nine ten.
உங்களுக்கு கா.
எக்கா அவிய எழுத்து ஈஸியாக சொன்னதுனால நீங்களும் சொன்னீங்களோ?
ஆமா, இருந்துட்டு போகட்டு.
காதல் அழகா, காதல் பெண் அழகா. ஜெசிகா.
காற்றே பூங்காற்றே ஒரு கவிதை சொல்வாயா?
சொல்லுவாவ சொல்லுவாவ.
ரெட்டி, சும்மா இருக்க முடியாதோ?
காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே?
வீட்டுக்கு அப்புறத்தல.
லேட்டி உனக்கு எக்கா மகி அவளை போட்டு அவளுக்கு இருக்க முடியாதுதான். காதலிக்கும் ஆசை இல்லை கண்கள் உன்னை காணும் வரை.
காதல் என்னும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன்தான்.
லே ரெனிஸ், அண்ணா வரது செந்தில் மாமா மாதிரியே இருக்குல்ல.
லிட்டி லிட்டி ஆமாட்டி, மணி ஆறாச்சா? ஐயோ, அஞ்சரைக்கெல்லாம் போயிடலாம்னு நினைச்சேன் லிட்டி. சரி சரி, நான் போறேன்னு.
என்ன பிள்ளைகளா தெருமுத்தத்துல இருந்து விளையாடுவியா? இன்னைக்கு என்ன இந்த கிரவுண்டுக்கு வந்துட்டியா?
மாமா அங்க ஆள வண்டியை கொண்டு வந்துட்டே இருப்பாவ மாமா. விளையாடும் போது நம்ம ஒதுங்கி ஒதுங்கி இடம் கொடுத்துட்டு இருக்கணும். அதனாலதான் அந்த சரின்னு இங்கேயே வந்துட்டோம்.
இது உங்களுக்கு ஈஸியா இருக்கு அப்படிதானே? இந்த ரெனீஸ் வந்தானா வர எடுக்க செஞ்சானா?
இல்லை மாமா, நாங்கள் கூப்பிட போனோம். ஆனால் அத்தை அது மாமா போகக்கூடாது செடி இருக்காவ அப்படின்ட்டு சொன்னதுனால வரல மாமா.
அப்படியா? அவன் வராம இருக்க மாட்டானே.
நாங்க போனது அவனுக்கு தெரியாதுல்ல மாமா. நாங்க அத்தைட்ட பேசிட்டு வந்துட்டோம்ல, தெரிஞ்சிருந்தா வந்திருப்பான்.
ஆமா அத சொல்லு, தெரிஞ்சா வராம இருப்பானா அவன்?
ஆமாம் மாமா.
சரி சரி, இருட்டு இல்ல எல்லாரும் வீட்டுகளுக்கு போவாங்க. இருட்டுன பிறகு இங்க இருந்துட்டு என்னத்த விளையாட்டு உங்களுக்கு? ஆ
லெட்டி லெட்டி வாங்க போவோம், அப்போ நேரமாச்சுல்ல.
அப்ப அடுத்த வாரமும் இதே மாதிரி இங்கேயே வந்துருவோம் டீ விளையாடுறதுக்கு. நல்லா அழகா இருக்குல்ல, வண்டி ஒண்ணும் வராது, தொல்லை இல்ல.
ஆமாக்கா, இங்கே நல்லா தான் இருக்குது. பயமும் இல்லைல்ல, வீட்டுக்கு பின்னாடி தானே, அதனால நமக்கு பயமும் இல்லைல்ல. ஆமாம் சாமி, நம்ம இங்கேயே வருவோம் சரியா? ம் சரி சரி, எல்லாருக்கும் ஓகேன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாமா நீங்கள் போங்க, நாங்கள் வந்துடுவோம் இப்போ.
சரி சீக்கிரம் வீட்டுகளுக்கு போவாங்க, இல்லைன்னா லட்சுமி அக்காட்ட போய் சொல்லி கொடுத்துருவேன். ஆறு மணிக்கு பிறகு இந்த பிள்ளைகளுக்கு அங்கே என்ன விளையாட்டுன்னு.
மாமா அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்தோம், ஆனா இவ்வளவு நேரம் ஆனது தெரியாதுல்ல. யாசுவாவை நீங்க சும்மா இருங்க மாமா.
சரி இனிமேல் விளையாடும்போது சீக்கிரம் போயிடணும், புரியுவா?
சரி சரி சரி, நாங்க
ஆ மாமா, சீக்கிரம் போயிடுவோம் இனிமே.
ஜெசிகா மட்டும் சரி அங்கிள் அங்கிள் அப்படிங்க.
அங்கிள் வாங்கம்மா, உங்களோட கிடந்து ஒன்று பேசினாலும் வார்த்தையை பிடிச்சிக்கிடுவாளுவ, பேசாட்டாலும் ஏன் ஜெசிகா பேச மாட்டேன் பாளுவ. இவ்வளோல வச்சுக்கிட்டு.